வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriannai Sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். அன்பர்களுடைய கடிதத்தில் இதுவும் ஒரு கடிதம். இந்த அன்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு காலேஜ் முடித்தோடனே அவங்க வேலையில் சேர்ந்துடுறாங்க. பையன் படிச்சிட்ருக்காங்க. அவங்க அப்பா ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. பெருசாக சொல்கிற அளவுக்கு சம்பளம்லாம் கிடையாது. ரொம்பவே கஷ்டப்பட்டு பக்கத்தில் அண்டையில் கடன் வாங்கி, ஆஃபீஸில் கடன் வாங்கி தான் குழந்தைங்க 2 பேரையும் படிக்க வச்சுட்டாங்க. குழந்தைங்க நல்லா படித்து ஒரு பொண்ணு வேலையில் சேர்ந்துட்டாங்க. ஒரு பையன் காலேஜில் படிச்சுட்ருக்காங்க. இந்த சூழ்நிலையில் பொண்ணுக்கு சும்மா டெம்ப்ரவரியாக ஒரு வேலை கிடைக்கிது. குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த பொண்ணு அந்த வேலையில் சேர்ந்து அப்பாவுக்கு ஹெல்ப்பாக இருக்குமே, குடும்பத்துக்கு ஹெல்ப்பாக இருக்குமேன்னு சேர்றாங்க. காலேஜ் முடித்தோடனே வேலைக்கு சேர்றோன்ற மன வருத்தம் அந்த பொண்ணுக்கு இருக்குது. ஆனால் வெளி காமிச்சிக்கல. கரஸில் பண்ணணும் ஆசைப்பட்டு அவங்க மேல் படிப்பு கரஸில் பண்ணாங்க. இப்படி இருக்க பொண்ணுக்கு ஒரு நல்ல வரன் வந்தது. இந்த குடும்பத்தினர் sriannai அருளாலையும் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அருளாலையும் நிறைய நன்மையை அடைஞ்சிருக்காங்க. அவங்க ஸ்ரீ அன்னையின் அருளாலும் ஆசையாலும் பிரச்சனைகள் நிறைய ஓரளவுக்கு அவங்களுக்கு தீர்ந்திருக்கு. எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு வழியில் அது சரியாயிடும் அவங்களுக்கு. அதனால ரொம்ப நம்பிக்கை. அவங்க குடும்பத் தலைவரை விட குடும்ப தலைவிக்கு அபார நம்பிக்கை sriannai Sri பகவான் அரவிந்தரிடம். எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ஓடி போய் sriannai Sri பகவான் அரவிந்தர் திருவுருவ படத்துக்கு முன்னாடி 2 கையை கூப்பி அவங்க நன்றி சொல்ல தவறுனது கிடையாது. எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் sriannai Sri பகவான் அரவிந்தர்கிட்ட பகிர்ந்துக்காம இருந்ததும் கிடையாது. அதனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் sriannai Sri பகவான் அரவிந்தர் அருளால் பிரச்சனைகளுக்கு நிறைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சது. இப்படி இருக்க சுமூகமாக இவங்க குடும்பம் போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் பெண்ணுக்கு உறவினர் மூலமாக ஒரு நல்ல வரன் அமையுது. இதனால் அவங்க தந்தை என்ன முடிவு செய்கிறாங்கன்னா, நான் ரிட்டைர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்னுடைய மகளின் திருமணத்தை நான் நடத்தி கொடுக்கணும். அதனால் நான் தனியார் ஊழியர் தான். ஆனால் ரிட்டைர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்னுடைய மகளுக்கு நான் திருமணம் செய்து முடிக்க வேண்டும் என்று தந்தை முடிவு செய்கிறாங்க. மகளுக்கு ரொம்ப வருத்தம். இப்போ தான் படிப்பு முடிஞ்சு இப்போ தான் வேலை போயிட்டுருக்கும்போது திருமண ஏற்பாடு செய்கிறீங்களே, இன்னும் ஒரு வருடம் 2 வருடம் போகலாம், தம்பி படித்து முடிக்கட்டும்ன்ட்டு சொல்கிறாங்க. அதற்கு அவங்க தந்தை இல்லை, எனக்கு வயதாகி கொண்டே போகின்றது, உன்னை திருமணம் செய்து முடித்த பிறகு மகனுக்கு என்ன வேண்டுமோ அவன் தேவையை நான் செய்தாக வேண்டும் என்று அவங்க அப்பா வந்து மகளுக்கு எடுத்து சொல்கிறாங்க. மகளுக்கு சிறிது வருத்தம் இருந்தாலும் அப்பாவுடைய சூழ்நிலை வந்து அவளுக்கு சம்மதம் செய்ய வைத்தது. உறவினர் என்பதனால் திருமணத்துக்கு சம்மதிச்சாங்க. எதுவும் ரொம்ப எதிர்பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் உறவினர்கள் என்றாலும் அவங்க வந்து சில கட்டுப்பாடுகளை விதித்தார்கள். அவங்களுக்கு வந்து இவ்வளோ பவுன் நகை போடணும், வரதட்சணை இவ்வளோ கொடுக்கணும் அப்படியெல்லாம் சொன்னாங்க. முதல்ல ஆரம்பத்தில் சொல்லலை. முதல்ல வந்து திருமணத்தை தான் செய்வதாக ஒப்புக்கொண்டார்கள். அடுத்து வந்து பெண்ணிற்கு இவ்வளோ பவுன் நகை போடுங்க, என் பையன் வந்து கவர்மெண்ட் வேலை, அதான் கை நிறைய சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொன்னதுனால சரி எப்பேற்பட்டு கஷ்டப்பட்டாவது தன் மகளின் திருமணத்தை நடத்தி விட வேண்டும் என்று அவங்க அப்பா வந்து முடிவு செய்கிறாங்க. மனைவியிடம் அவங்க தாய் வீட்டு சீதனமாக சில நகையெல்லாம் இருந்தது. அதை மகளுக்கு போட்டு மேற்கொண்டு பத்தாததுக்கு நகை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க கையில் பணம் கிடையாது. ஏன்னா அவங்க கடன் வாங்கி தான் குழந்தைகளை வந்து படிக்க வச்சுருக்காங்க. இப்போ தான் மகளும் வந்து குறைந்த சம்பளத்தில் ப்ரைவேட்டில் வேலை செய்கிறாங்க. இதில் என்ன மிச்சப்படுத்த முடியும்? ஆனால் அவங்க வீட்டு தலைவி, குடும்பத் தலைவி வந்து அந்த பெண் வந்து தன் மகளின் திருமணத்தை நடத்தி தர sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுதே தான் நிலைமையை எடுத்து சொல்கிறாங்க. அம்மா, இதுவும் நீங்கள் காமிச்ச வழிதான். நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை என் மகளுக்கு இவ்வளோ சீக்கிரம் நல்ல வரன் வரும்ன்ட்டு. வழியை காமிச்சிங்க நீங்கள். ஆனால் எங்களோட பொருளாதார நிலைன்ட்டு ஒன்று இருக்குமா? எப்படி இந்த பெண்ணிற்கு திருமணம் செய்து வைக்க போகிறோம், பணத்துக்கு என்ன பண்ண போகிறோம் தெரியலை. ஆனால் நீங்கள் இருக்கீங்க, ஏதாவது ஒரு வழி எங்களுக்கு காண்பிப்பீர்கள் என்று குடும்ப தலைவி வந்து ரொம்ப மானசீகமாக உரிமையோடு sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பிரார்த்தனை செஞ்சுட்டு வராங்க. இப்படி சூழ்நிலையில் இருக்கும் பொழுது திருமண ஏற்பாடுகள் நடக்குது. அவங்க வரதட்சணையாக கேட்ட அந்த பெரும் தொகையை எப்படி பெரட்டுறது அப்படின்ட்டு இவங்க நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து எந்தவித உதவியும் அவங்களுக்கு கிடைக்கல.
இவர் கணவர் சொல்கிறாரு, நம்ம அவசரப்பட்டு விட்டோம் என்று நான் நினைக்கின்றேன் என்று. அதற்கு அந்த பெண்ணின் தாய் சொல்கிறாரு, நம்ம அவசரப்படலை, இது sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கொடுத்த வழிதான், அவங்களே இதற்கு ஒரு தீர்வும் கொடுப்பார்கள் என்று அவங்க சொல்கிறாங்க. இப்படி இருக்க திருமண நாள் நெருங்கி கொண்டே இருக்கிறது. என்னதான் மாப்பிள்ளை வீட்டில் திருமணம் செய்தாலும் வரதட்சணை என்று ஒன்று வாங்கும் பொழுது ஒரு பெண்ணின் தகப்பனாருக்கும் தாய்க்கும் எவ்வளவு கஷ்டம் இருக்கும். ஆனால் அந்த பெண்ணின் தாய் தினமும் sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் சமர்ப்பணம் செய்து, என் மகனின் திருமணம் வந்து அவள் என்னுடைய மகள், உங்களுடைய மகள், அவளுக்குரிய பணத்தையும் ஏற்பாடு செய்து அவள் திருமணத்தை நீங்கள் நடத்தி கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குமா என்று தைரியமாக இருக்கான். அவங்க கணவர் வந்து கலங்குறாரு, என்ன செய்ய போகிறேன்னு தெரியலை அப்படின்ட்டு. இவள் ஆறுதல் கூறுகிறாள், நம்ம வந்து கஷ்டப்படும் போதெல்லாம் sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஏதாவது ஒரு வழி நமக்கு அம்மா அப்பா காமிச்சாங்க, அதே மாதிரி மகளின் திருமணத்தை ஏற்பாடு செய்கிறதும் அவங்க தான், கண்டிப்பாக இதற்கு ஒரு நல்ல வழி காண்பிப்பார்கள் என்று கணவரை தேற்றுகிறான். இப்படி இருக்க அவளுடைய கணவருடைய பாலிய சிநேகிதர் நண்பர் ஒருவர் வந்து எதேச்சமாக வராரு. வந்து எப்படியோ அட்ரஸ் தேடி வந்துடுறாரு. நடுவில் கொஞ்ச நாள் வந்து அவங்களுக்கு ஃபோனில் மட்டும் தொடர்பு இருந்தது. அப்புறம் வந்து தன்னுடைய நண்பர் இங்கே இருப்பதை அறிந்து அவர் அட்ரஸ் தேடி ஃபோனில் பேசிட்டு அதுக்கப்புறம் நேராக சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு வராரு. எதிர்பார்க்கவில்லை, வெளியூரில் வேலை செய்த தன் நண்பன் வருவார் என்று வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு தன் பாலிய நண்பரை கட்டிப்பிடித்து ரொம்ப சந்தோஷமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. எத்தனை பிள்ளைங்க அப்படி கேட்கும் பொழுது, என்னுடைய மகளுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மகளை திருமண ஏற்பாடுகளை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்ட்டு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. எவ்வளோ மாப்பிள்ளை வீட்டில் எதிர்பார்க்குறாங்கன்னும் போது அவங்க விபரத்தை நண்பர்கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா பாலிய தோழன் ஆயிடுத்த, சரி நீ எதற்கும் கவலைப்படாத, எல்லாத்திற்கும் ஒரு வழி கிடைக்கும் என்று சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு வாரம் ஆயிடுத்தோம். ஒரு வாரம் கழித்து அதே பாலிய நண்பன் ஒரு மஞ்சள் பையில கட்டுக்கட்டாக நோட்டுகள் எடுத்துட்டு பையில வச்சு எடுத்துட்டு வர்றாரு. தன் நண்பரிடம் இந்தா இதை வைத்துக்கொள் என்று சொல்கிறார். என்னது இதுன்ட்டு. என்னுடைய மகளுக்கு நான் கொடுக்கும் சீதனம்ன்றாரு. உன்னுடைய மகளுக்கா புரியலன்னு, உன் மகள் திருமணத்திற்கு நீ ஏற்பாடு பண்ணுகின்றாய், அவள் எனக்கும் மகள்தான், இந்த பணத்தை அவள் திருமணத்திற்கு நான் கொடுத்ததாக நீ வைத்துக்கொள், நீ திருப்பி தர வேண்டாம் என்று சொல்கிறார்.
இவன் வந்து வேண்டாம், பணம் வந்து நட்பை முறிக்கும் என்று சொல்கிறான். நம்மளுடைய நட்பு அப்பேற்பட்ட நட்பு கிடையாது. இனி வந்து தயங்கக்கூடாது. நம்மளுடைய நட்பு உண்மையாக இருந்தால் நீ இந்த பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்கிறாரு. தவிர்க்க முடியாத சூழ்நிலை, பணம் தேவைதான், இருந்தாலும் அதற்காக நண்பர் கொடுக்கிறார் என்று உடனே வாங்க முடியாது இல்லைங்களா? யோசிக்கிறான். நீ யோசிக்கவே யோசிக்காதேன்ட்டு அந்த பணம் மஞ்சள் பையை வந்து அவன் கையில் திணிச்சிட்டு நண்பர் வந்து நான் அவசரமாக வெளியே கிளம்புற, சாப்பிட்டு போக, இருந்து சாப்பிட்டு போக வேண்டும் என்று சொல்ல, இல்லை நான் ஒரு வேலையாக வந்தேன், உன்னை பார்த்தேன், என் கடமை முடிஞ்சது, நான் கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்புகிறேன் என்று ஒரு டம்ளர் காஃபி மட்டும் குடிச்சிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. அவர் போனதும் பையன் வந்து அப்படியே கொண்டு போய் மனைவி வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்துக்கு முன்னாடி வைக்கிறாங்க. வச்சு பிரார்த்தனை செஞ்சுட்டு அப்புறம் பிரித்து பார்க்குறாங்க, 1,00,000 ரூபாய் அந்த பையில இருக்குது. அவளுக்கு என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல, கண்ணீர் மலமலமலன்ட்டு வருது. கோடான கோடி ஸ்ரீ அன்னைக்கு தெரிவித்தார். அவங்க கணவருக்கும் ரொம்ப ஆச்சரியம். பாலிய தோழன், அதனால் எங்களோட நட்பு வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திருமணம் ஆன பிறகு கூட நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு வெளியூர் என்னோட நண்பன் போனதுனால நடுவில் வந்து எங்களுடைய தொடர்பு குறைந்தது, இடைவெளி இருந்தது. மறுபடியும் வந்து புதுப்பித்து இப்போ வந்து எனக்கு உதவி செய்ய வந்திருக்கான், இதுவும் தெய்வ செயல் என்று அவன் கணவர் சொல்கிறான். மறுபடியும் அந்த 1,00,000 பணத்தை வைத்து திருமணம் செய்து வைக்க முடியாது இல்லைங்களா? எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க, எங்கேயுமே கடன் கிடைக்கல. கடைசியாக ஒரு பேங்க்கை நாடி போகிறாங்க. மனைவி உடனே உட்கார்ந்து போவதற்கு முன்னாடி முதல் நாள் வந்து ஸ்ரீ அன்னை கிட்ட கடிதம் எழுதுறான். அம்மா, அவங்க பாலிய நண்பர் வந்து 1 ரூபா கொடுத்தாரு, கொஞ்சம் எங்களோட கல்யாண பளுவை வந்து நீங்கள் குறைச்சிங்க, இன்னுமே எவ்வளோ செலவு இருக்கம்மா, அதற்கு நீங்கள் தான் ஒரு வழி காண்பிக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. சொல்லி இந்த மாதிரி நாங்கள் பேங்க்குக்கு போகிறோம், எங்களுக்கு லோன் கிடைக்க நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணணுமா, உங்ககிட்ட நான் சமர்ப்பணம் பண்ணுறேன், எனக்கு வந்து நீங்கள் எப்படி நடத்தி கொடுப்பீங்கன்ட்டு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சு ஒரு லெட்டர் எழுதி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை வச்சுட்டு அவங்க கிளம்புறாங்க பேங்க்குக்கு. பேங்க்குக்கு கூட அந்த பேங்க்குக்கு மேனேஜருக்கு தெரிந்தவர் வந்து அவங்க அந்த பெண்ணின் கணவருக்கு ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்குறவங்க, அவங்க உதவியோட பேங்க் லோனு இவங்களுக்கு கிடச்சிருது. அதுவும் மட்டும் இல்லை, இவங்க கணவரின் வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி இஎம்ஐ வந்து கொஞ்சம் லாங்காக போட்டு அவங்களுக்கு பேங்க் லோன் கிடச்சது. ரொம்ப சுலபமாக ஈஸியாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அவங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்க ஏற்பாடு செஞ்சிட்டாங்க. கொஞ்சம் எளிமையாக கைக்கு ஏற்ற மாதிரி அவங்க சிறப்பாகவும் தன் மகளின் திருமணத்தை நடத்தி முடித்தாங்க. அவங்க நடத்தலை, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் முன்னிருந்து அவங்க மகளின் திருமணத்தை நடத்தி கொடுத்தாங்க. உடனே அவங்க வந்து அந்த தாய், அந்த பெண்ணின் அம்மா sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்துக்கு முன்னாடி கண்ணீர் மல்க அவங்க கையெடுத்து கும்பிட்டு, நீயே துணை அம்மா, எனக்கு தெரியும் நீங்கள் எப்படியும் என்னோட இந்த பிரச்சனைலேருந்து காப்பாற்றுவீங்கன்ட்டு அவங்க ஒரு கோடான கோடி நன்றியை இன்னுமே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒரு உண்மை சம்பவம் தாங்க. இந்த ஒரு அன்பரோட உண்மையாக நடந்த சம்பவத்தை தான் நான் இதில் குறிப்பிடுறேன். நீங்களும் sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக நிறைய நடத்தி கொடுப்பாங்க. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.